மார்க்கு 5வது அதிகாரம் 34வது வசனம். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளின் செய்தியின் தலைப்பு உன் விசுவாசம் உன்னை குணமாக்கும். இங்க இயேசு சொல்றாரு, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்கிறார். உங்க விசுவாசம் உங்களை குணமாக்கும். உங்க விசுவாசம் உங்களை ஆரோக்கியமடைய செய்யும். இங்கு இயேசு அந்த மகளை பார்த்து சொல்கிறார், நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமா இரு என்றார். அப்ப அவங்க சமாதானம் இல்லாம தான் வந்திருக்கிறாங்க, வேதனையோடு கூட தான் வந்திருக்கிறாங்க. அது என்ன வேதனை என்பதை பார்ப்போம். மார்க் 5வது அதிகாரம் 25வது வசனம் சொல்கிறது, அவங்க 12 வருஷம் பெரும்பாட்டினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 12 வருடம் பெரும்பாடினால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண். அடுத்த வசனம் சொல்கிறது, 26 வசனம், அவங்க அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டிருக்கிறாங்க. அப்ப நிறைய வைத்தியர்களை பார்த்திருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அநேக வருத்தப்படுகிற பொழுது அவங்களுக்கு என்னன்னா, நிறைய மருத்துவம் பார்த்துருக்கிறாங்க, நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறாங்க, நிறைய மருந்து சாப்பிட்டு பார்த்துருக்காங்க, நிறைய பணங்களை செலவழிச்சும் பார்த்துட்டாங்க. ஆனால் கொஞ்சம் கூட சுகமாகல. நீங்க கூட நினைக்கலாம், இந்த வியாதினால நான் ரொம்ப கஷ்டப்படுறேனே, எத்தனையோ மருத்துவமனை போய் பார்த்துட்டேன், நிறைய ஊசி போட்டு பார்த்துட்டேன், இன்னும் சுகமாகல, நிறைய மருந்து சாப்பிட்டு பார்த்துட்டேன், இன்னும் இந்த வியாதியிலிருந்து எனக்கு சுகம் கிடைக்கல, எவ்வளோ அலைஞ்சு பார்த்துட்டேன், எவ்வளோ பணத்தை செலவு பண்ணி பார்த்துட்டேன், ஆனா இன்னும் கொஞ்சம் கூட எனக்கு சுகமாகலையே, இன்னும் நான் வேதனையோட கூட தானே இருக்கிறேன்னுட்டு நீங்க நினைக்கலாம். ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில எப்படி அற்புத சுகத்தை பெற்று கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்க போறோம். முதலாவதாக மார்க்கு 5வது அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்கிறது, அவங்க இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட உடனே நான் அவருடைய வஸ்திரங்களையாக தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி, முதலாவதாக விசுவாசமாக பேசினார்கள். விசுவாசமா பேசுறாங்க. இயேசு குறித்து கேள்விப்பட்டு அவங்களுக்குள்ள ஒரு இருதயத்துல ஒரு விசுவாசம் வருது. அதனால தான் வாயால சொல்றாங்க, நான் இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டா சுகமாவேன்னு சொல்றாங்க. அவங்க இயேசுவை பார்க்கல, ஆனா பார்க்கறதுக்கு முன்னாடியும் இயேசுவை பத்தி கேள்விப்பட்ட உடனே அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வருகிறது. அவருடைய வஸ்திரத்தை தொட்டா நான் சுகமாவேன் என்று. எனக்கு பிரியமானவர்களே, அப்ப நாம் விசுவாசமாய் பேச வேண்டும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம விசுவாசிக்கும் போது ஆண்டவருடைய மகிமையை பார்க்க முடியும். அப்ப நம்முடைய இருதயத்துக்குள்ள ஆண்டவர் மேல் விசுவாசம் இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையை நீ விசுவாசிக்கணும். இயேசுவை நாம் விசுவாசிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நம் இருதயத்தில் எப்பொழுதும் கர்த்தர் மேல் விசுவாசம் இருக்கணும். இவங்களுக்குள்ள விசுவாசம் இருந்தது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில முதலாவதாக விசுவாசமாய் பேச வேண்டும். நம்ம இருதயத்துல விசுவாசம் இருக்கணும், விசுவாசமா பேசணும். விசுவாசிக்கிறவன் பதற மாட்டான். நம்முடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமா இருக்கிறது. இந்த அம்மாவுடைய வாழ்க்கையில 12 வருஷமா போராடி இருக்கிறாங்க. நிறைய செலவு பண்ணி பார்த்துட்டாங்க, இவ்வளவோ கஷ்டம். ஆனாலும் இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட உடனே அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வருது. அப்ப நம்மளும் என்ன செய்யணும்? விசுவாசிகளா இருக்கணும். வேதத்தை, பரிசுத்த வேதத்தை படிக்கிறோமே, அப்போ ஆண்டவருடைய வசனங்களை, வாக்குத்தத்தங்களை படிக்கிறோமே. நிறைய தேவ ஊழியர்கள், தேவ மனுஷருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், போராட்டங்கள், போராட்டத்தில் ஆண்டவர் எப்படி காப்பாற்றார் எல்லாமே பார்க்கிறோமே, எல்லாமே படிக்கிறோமே. அப்ப நமக்கு ஒரு போராட்டம் வரும்போது, உங்களுக்கு ஒரு போராட்டம் வரும்போது ஏன் விசுவாசத்திட்டு விலகுறீங்க? ஏன் அவிசுவாசமா பேசுறீங்க? கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். விசுவாசமாயிருங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களை கைவிட மாட்டார். இயேசு உங்களை அனாதையாய் விட மாட்டார். இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்க கையை பிடிச்சு நடத்துவார். உங்களுக்கு தேவையான உதவிகளை இயேசு செய்வார். கவலைப்படாதீங்க. அவர் உங்களை திக்கற்றவர்களா விட மாட்டார். அவர் உங்களை வேதனைப்பட விட மாட்டார். அவர் உங்களோடு கூட இருக்கிற தெய்வம். அவர் நம்மை நேசிக்கிற ஆண்டவர். நமக்காக தன் ஜீவனையே கொடுத்தவர் இயேசு. நம்மை நேசிக்கிற நல்ல ஆண்டவர்.
கர்த்தர் நல்லவருங்க. நம்முடைய இயேசு ரொம்ப ரொம்ப நல்லவர். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. அவரை ருசிச்சு பார்த்தீங்கன்னா, அவரோட அன்பை நீங்க ருசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப அன்பானவர், அவர் அன்புள்ளவர். முதலாவதாக இந்த அம்மா விசுவாசமா பேசுறாங்க. அப்ப நம்ம விசுவாசமா பேசணும். நம்முடைய கர்த்தர் யார் என்பதை, அவருடைய வல்லமைகளை, அவர் செய்த அற்புதங்களை, அதிசயங்களை எல்லாவற்றையும் தியானிங்க. அப்ப விசுவாசமா பேசுங்க. ஒரு பிரச்சனை வரும்போது சோர்ந்து போயிடாதீங்க. ரெண்டாவது, மார்க் 5ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, சனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். முதலாவது இந்த அம்மாக்குள்ள ஒரு விசுவாசம் வந்து விசுவாசமா பேசுறாங்க. ரெண்டாவது, விசுவாசத்தோடு இயேசு இடத்துல வராங்க. அப்ப விசுவாசத்தோடு இயேசுவை நோக்கி வரணும், தினமும் ஜெபிக்கணும். சிலருக்கு விசுவாசம் மனசுல இருக்கும், விசுவாசமா நல்லா பேசுவாங்க, ஆனா தனி ஜெபம் பண்ண மாட்டாங்க. கேட்டா நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் அப்படின்னு, நேரம் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு சரியா வர்றதும் கிடையாது, ஆனா இருதயத்தில் எனக்கு விசுவாசம் இருக்கு அப்படிம்பாங்க. அடுத்து கேட்பாங்க, பாஸ்டர் ஏன் இதை இயேசு ஆசீர்வதிக்கல? எனக்கு 100% விசுவாசம் இருக்கு, ஆனா என் தொழில் ஆசீர்வதிக்கல, என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கல, ஏன் எனக்கு இப்படி இருக்கு அப்படிம்பாங்க. விசுவாசமா பேசுறாங்க, ஆனா விசுவாசத்தோடு கர்த்தர் சமூகத்துல வரணுமே, அனுதினம் ஜெபிக்கணுமே, நம்மை உண்டாக்கின தேவனுக்கு நேரத்தை கொடுக்கணுமே, அனுதினமும் அவருக்கு நேரம் கொடுக்கணும்ல, ஜெபிக்கணுமே, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பரிசுத்த வேதத்தை வாசிக்கணுமே, தினமும் ஜெபிக்கணுமே, தினமும் அதை கடைபிடிக்கணுமே. சிலர் சொல்லுவாங்க, வேலை ரொம்ப பிஸியா இருக்கேன், ஜெபிக்க நேரம் இல்லை, ஆனா எனக்கு விசுவாசம் இருக்குது. பைபிள் படிக்க நேரம் இல்லை, ஆனா விசுவாசம் இருக்குது. கர்த்தர் எப்படிங்க ஆசீர்வதிப்பார்? உங்களை உண்டாக்கின தேவனுக்கு நேரம் இல்லை, நேரம் கொடுக்கலையே. உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்த கர்த்தருக்கு நேரம் கொடுக்கலையே. உங்களுக்கு நல்ல தொழிலை கொடுத்த கர்த்தருக்கு நேரம் கொடுக்கலையே. அவரோடு கூட அமர்ந்து அந்த பிரசன்னத்துல நிரம்ப நேரம் கொடுக்கலையே. கர்த்தருடைய சித்தத்தை கேட்க நேரம் கொடுக்கலையே. அப்ப எப்படிங்க கர்த்தர் ஆசீர்வதிப்பார்? அப்ப இந்த அவங்க பாருங்க, விசுவாசத்தோடு இயேசு இடத்துல வாராங்க, அந்த வஸ்திரத்தை தொடுறாங்க, அற்புத சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க.
இயேசு மேல விசுவாசம் இருக்கணும். பைபிள் மேல, பைபிள் வார்த்தை மேல விசுவாசம் இருக்கணும், நல்லதுதான். அதோட நின்றக்கூடாதுங்க. ஆண்டவர் சமூகத்துக்கு வரணும், ஜெபம் பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை உங்க சபையில் நடக்கிற ஆராதனை தவறாம கலந்துக்கணும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அனுதினம் ஜெபம் இருக்கணும். கர்த்தருடைய பிரசன்னத்தில் நிரம்பணும். ரெண்டு காரியங்கள் அவங்க செஞ்சாங்க. ஒண்ணு, விசுவாசமா பேசுனாங்க. ரெண்டாவது, விசுவாசத்தோடு இயேசுவிடத்துல வந்து நின்னாங்க. வஸ்திரத்தை தொட்டாங்க, இயேசுவோட வஸ்திரத்தை தொட்டாங்க, சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க. எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டு காரியங்கள் காணப்படும் போது ஆண்டவர் பாருங்க, விசுவாசத்தோடு நம்ம வரும்போது ஆண்டவர் பாருங்க தேவையான தேவைகளை சந்திப்பார். உங்க குடும்பத்தை, உங்க பிள்ளைகளை, உங்க தொழிலை, உங்க ஊழியத்தை எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்க விசுவாசம் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொண்டு வரும். உங்க விசுவாசம் உங்களை ஆசீர்வதிக்கும். உங்க விசுவாசம் உங்களை பாதுகாக்கும். நீங்க ஆண்டவர் மேல எப்படி விசுவாசமா இருக்கிறீங்க? அப்ப ஆண்டவர் மேல நீங்க விசுவாசமா இருங்க. ஆண்டவர் வசனத்து மேல விசுவாசமா இருங்க. விசுவாசத்தோடு கர்த்தரிடத்துல வாங்க. அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.